Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரித்து வரும் நிலையில் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை சரிந்துள்ளது. இந்தியாவின் ரூபாயின் மதிப்பு சரிவால் தங்கத்தின் விலை பெரிய அளவில் குறையவில்லை. இருந்த போதிலும் கடந்த 2 நாட்களாக தங்கத்தின் விலை சரிந்த நிலையில் இன்று அதிகரித்துள்ளது. தற்போதைய நிலவரத்தின்படி சில்வர் பிரைஸ் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் 98 ரூபாய்க்கும் ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் 98,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் 18 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 5870, ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 20 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 46,960, ஒரு சவரனுக்கு 160 ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 7,751, ஒரு கிராமுக்கு 27 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 62,008, ஒரு சவரனுக்கு 216 ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 7,105, ஒரு கிராமுக்கு 25 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 56,840, ஒரு சவரனுக்கு 200 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வருங்காலத்தில் அதிகரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுன்னு பொருளாதார நிபுணர்கள் கூறி வருகின்றனர். தங்கத்தின் விலை ஒரு சவரன் 1 லட்சத்தை தாண்டிவிடும் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறி வருகின்றனர். தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.